தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகராக பல்வேறு வெற்றி படங்களை கொடுத்த சூப்பர் ஸ்டாராக கடந்த ஐம்பது ஆண்டுகளாக தமிழ் சினிமாவில் கலக்கி கொண்டிருப்பவர்தான் ரஜினிகாந்த் அவர்கள். super star rajinikanth அவர்கள் கதாநாயகனாகவும் ஸ்ருதிஹாசன் அவர் நாயகியாகவும் லோகேஷ் கனகராஜ் அவருடைய டைரக்ஷனிலே கூலி என்ற திரைப்படம் வெளியாகி திரையரங்குகளிலே ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த திரைப்படத்தில் ஒவ்வொரு மொழியிலும் முன்னணி நடிகர்களாக இருக்கக்கூடிய நடிகர்கள் இதில் நடித்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்தியிலே அமீர்கான், தெலுங்கிலே நாகார்ஜுனா, இப்படி ஒவ்வொரு மொழி படங்களில் நடித்து கொண்டிருக்கக்கூடிய முன்னணி நடிகர்களை வைத்து இந்த படம் எடுத்திருக்கிறார்கள். இதில் நடிச்சிருக்கிறவங்க அனைவருமே அதிக சம்பளம் வாங்கக்கூடியவங்க. அதனால் இந்த திரைப்படம் எப்படி வெற்றிகரமாக ஓடினாலும் எவ்வளோ வசூல் செஞ்சாலும் இந்த இதில் நடித்தவங்களுக்கு சம்பளம் கொடுக்கவே பத்தாதுன்னு ஒரு தரப்பினர் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் மூணு மணி நேரத்துக்கு மேலே ஓடுதுன்னு சொல்கிறாங்க. இதனால் ரசிகர்கள் கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டி இருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. ஒரு சில ரசிகர்கள் ஹிந்தியில் இருக்கக்கூடிய அமிதாப் பச்சன் அவர்கள் அவர் வயசுக்கு ஏற்ற மாதிரி கேரக்டரில் நடிக்கிறார், அதை போலவே ரஜினிகாந்த் அவர்களும் அவர் வயசுக்கு ஏற்ற மாதிரி நடித்தா பரவாயில்லன்னு சொல்கிறாங்க. என்னதான் அவர் சுறுசுறுப்பாக நடித்தாலும் அவருக்கும் எழுபத்தைந்து வயதிற்கு பக்கமாக ஆகுது. ஆகவே இந்தியிலே அமிதாப் பச்சன் அவர்கள் கதைக்கு வயசுக்கு ஏற்றாற் போல கதைகளை தேர்வு செஞ்சு நடிக்கிறார். அதை போலவே ரஜினிகாந்த் அவர்களும் வயசை கருத்தில் கொண்டு வயசிற்கேற்ற கதாபாத்திரத்தில் நடித்து உடல்நிலையை பாதுகாக்க வேண்டும்னு ரசிகர்கள் ஒரு சில ரசிகர்கள் சொல்கிறாங்க. இதற்கு மேல் ரஜினிகாந்த் அவர்கள் படத்தில் நடிக்கும்போது கதையை பார்த்து தேர்வு செய்து நடிக்க வேண்டும் என்று ஒரு சிலர் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆக எத்தனை விமர்சனங்கள் இருந்தாலும் இந்த திரைப்படம் நன்றாக ஓடி வசூல் சாதனை செய்து தயாரிப்பாளர்களுக்கு நஷ்டம் இல்லாமல் இருக்க வேண்டும். இந்த படம் ரிலீஸ் ஆகி ரெண்டு மூணு நாள் தான் ஆகுது. போக போகத்தான் தெரியும் இந்த படம் வசூல் சாதனை படைக்குமா அல்லது என்னவாகும் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.